புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் ஆசியுடனும் எங்கள் குருநாதர் ஆத்மேஸ்வரரின் வழிகாட்டுதலின்படியும் மகாபாரதத்திலிருந்து கலியுக மக்கள் புதிது புதிதாக என்னவெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும் என்பதை மகாபாரதம் புதிய பார்வையில் வாரந்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாஞ்சால நாட்டு கன்னிகை திரௌபதியின் சுயம்வரத்தின் தொடர்ச்சியை இன்றுள்ள மகாபாரத பகுதியில் பார்க்க போறோம். சுயம்வர மண்டபத்தில் திரௌபதி அற்புதமான அலங்காரத்துடன் தெய்வீக சௌந்தரியத்துடனும் அவள் காட்சியளித்தாள். அவளை அடைவதற்காக பல நாட்டு வீராதி வீரர்களும் போட்டியில் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை நிரூபிக்கும் எண்ணத்துடன் வந்த அவர்கள் தோல்வி அடைந்தார்கள். மிக சிறந்த மாவீரர்களும் கர்ணன் போன்றோரும் தோற்ற பின்னர் யார் இந்த போட்டியில் வெற்றி பெறப் போகிறார்கள் என்று அனைவரும் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். அப்போதுதான் அந்தணர் கூட்டத்தில் இருந்த அர்ஜுனன் எழுந்து நின்றான். தங்கள் கூட்டத்தில் இருந்து இளைஞன் ஒருவன் எழுந்ததைக் கண்ட அந்தணர்கள் மகிழ்ந்தனர், ஆரவாரம் செய்தனர். சிலர் அவனைக் கண்டு இரக்கம் கொண்டனர். காரியம் ஆற்றுவதில் திறமை உடையவர்களாயும் அறிவுடையவர்களாயும் இருந்த சில அந்தணர்கள் தனுர்வேதத்தில் கரை கண்ட கர்ணன் போன்றவர்களாலேயே இந்த வில்லை நாணேற்ற முடியவில்லையே, தோற்று போயினரே, தேக வலிமை குறைந்த இச்சிறுவன் எவ்வாறு நாணேற்றப் போகின்றான் என்று கூறினார்கள். ஆசையின் காரணமாய் ஆராய்ந்து பார்க்காமல் இக்காரியத்தில் ஈடுபட்டு தோல்வியடைந்தால் அதனால் அந்தணர் இனமே ஏளனத்திற்கு ஆளாகுமே என்று கூறினார்கள். அவர்களில் சிலர், இவன் இளைஞன், அழகுடையவன், பெரிய கைகளும் பருத்த தோள்களும் உடையவன், வீரமிக்கவன், இமயமலை போன்ற தைரியமுடையவன், சிங்கம் போன்ற நடையுடையவன், இவன் இக்காரியத்தை திறமையுடன் செய்து முடிப்பான் என்று கூறினார்கள். இவனுக்கு உற்சாகம் உண்டாக்க வேண்டும், அப்படி செய்தால் கண்டிப்பாக இவன் வெற்றி பெறுவான். அந்தணர்களால் இயலாத காரியம் என்பது ஒன்றுமே இல்லை. அவர்கள் காய்கனிகளை உண்டு மெலிந்த தேகமுடையவர்களாய் இருப்பினும் நல்ல தவ வலிமை உடையவர்கள். அதை ஆதாரமாக கொண்டு எதையும் சாதிப்பார்கள். பரசுராமர் தன் தவ வலிமையால் தான் அரசர்களை வெற்றி கொண்டார். அகத்தியர் ஆழம் காண முடியாத கடல் நீரையும் குடித்தார். சிறுவன் என்று இவர்களால் பேசப்படும் இவன் விரைவில் நாணேற்றப் போகின்றான் என்று கூறினார்கள். அந்தணர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் அர்ஜுனன் கம்பீரமாக நடந்து சென்று வில்லின் முன்னால் மலை போன்று நின்றான். பிறகு திருஷ்டத்யும்னனை நோக்கி, இந்த வில்லை நாணேற்ற அந்தணர்களுக்கு உரிமை உண்டா என்று கேட்டான். அதற்கு திருஷ்டத்யும்னன், அந்தணன், அரசன், வைசியன், சூத்திரன் இவர்களில் யாராயினும் இவ்வில்லில் நாணேற்றி இலக்கை அடிப்பானாகில் அவனுக்கு என் சகோதரியை மணம் முடித்துக் கொடுப்பேன், இது உறுதி என்று கூறினான்.
இதை கேட்டவுடன் சிறந்த வில்லாளியான அர்ஜுனன் அந்த வில்லை ஒரு முறை வலம் வந்து வணங்கினான். மிகவும் உற்சாகம் கொண்டவனாய் மாறினான். தனது குரு ஆச்சாரியரை வணங்கினான். பிறகு ஈஸ்வரனை மனத்தில் எண்ணி துதித்தான். பின்னர் கண்ண பெருமானை தியானம் செய்து பெரிய வில்லாளிகளும் தோல்வி கண்ட அந்த வில்லை தொட்டு அதனை ஒரு நொடியில் நாணேற்றினார். 5 பாணங்களை தொடுத்து சுழலும் சக்கரத்தின் வழியே செலுத்தி இலக்கை அடித்தார். அம்பால் அடிபட்ட பொருள் யாவரும் காணும்படி பூமியில் போய் விழுந்தது. இதை கண்ட ஆகாயத்திலிருந்த தேவர்கள் பெருத்த ஆரவாரம் செய்தனர். இந்திரன் தேவ மலர்களை பொழிந்தார். அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான அந்தணர்கள் மகிழ்ச்சி மேலிட்டால் ஆரவாரம் செய்தனர். விண்ணில் இருந்து நால் புறமும் பூமழை பொழிந்தது. இக்காட்சியைக் கண்ட துருபதன் பெரிதும் மகிழ்வு கொண்டார். நேரமாக ஆக ஆரவாரம் பெருகிக் கொண்டே சென்றது. இன்னிசை வாத்தியங்கள் எங்கும் முழங்கின. பெண்கள் நல் இசையுடன் வாழ்த்து பாடல்களை பாடினர். பூமியில் அடிபட்டு விழுந்த இலக்கையும் அது எய்த வாலிபனையும் திரௌபதி மாறி மாறி பார்த்தாள். மகிழ்ச்சி மேலிட்டால் அவள் முகம் புதிய பொலிவுடன் திகழ்ந்தது. வழக்கமாக பார்ப்பவர்களுக்கு கூட அவள் புதிய முறையில் தோற்றமளித்தாள். நகைக்காமலேயே நகைப்பது போன்றும் பார்வையினாலேயே பேசுபவள் போன்றும் தோற்றமளித்தாள் அவள். மிக்க மகிழ்ச்சியுடன் வெட்கத்தோடு தலைகுனிந்தபடியே மணமாலையோடு வந்த பாஞ்சால நாட்டு கன்னிகை திரௌபதி மணமாலையை அர்ஜுனனுக்கு அணிவித்தாள். தேவர்கள் துந்துபி முழங்க பல்வகை வாத்தியங்கள் பாங்குடன் இசைக்க வாத்திய முழக்கம் வானை எட்டியது. அந்த பெரிய சபையில் உள்ளோரை ஏறெடுத்தும் பாராதவனாய் திரௌபதியுடன் சந்திரனும் ரோகிணியும் போலவும் மன்மதனும் ரதியும் போலவும் வில்லினை கையில் எடுத்துக்கொண்டு தன் உடன் பிறந்தவர்கள் இரண்டு பக்கத்திலும் நெருங்கி வர வெற்றி வீரனாய் தன்னிகரற்றவனாய் அவளை அழைத்துக் கொண்டு சுயம்பர மண்டபத்திலிருந்து புறப்பட்டான் அர்ஜுனன். துருபதன் தன் மகளை அந்தணன் ஒருவனுக்கு திருமணம் செய்து கொடுக்க தயாராயிருப்பதை அறிந்த அரசர்கள் மிகுந்த கோபம் கொண்டனர். இதனால் அனைவரும் ஒன்று சேர்ந்து தங்களுக்குள் பேசிக் கொண்டனர். துரியோதனன் உடனே எழுந்து மற்ற அரசர்களை நோக்கி, தனியாக வந்த ஒருவன் மந்திரம் சொல்லக்கூடியவன் இங்குள்ள வீரமிக்க மன்னர்களை எல்லாம் அவமானப்படச் செய்து திரௌபதியை உரிமையாக்கி கொண்டு செல்ல பார்த்து கொண்டு சும்மா இருக்கின்றீர்களே, நீங்கள் வீரமிக்க சத்திரிய மரபில் வந்தவர்களா அல்லது போர் என்றால் நடுங்கும் கோழைகளா என்று கூறி அவர்களை தூண்டினான். உடனே மற்ற அரசர்களும், தீயவனான துருபதன் சுயம்பரம் என்று ஆசை காட்டி நம்மை அழைத்து ஏமாற்றி விட்டார். இப்போது பிராமணன் ஒருவனுக்கு திருமணம் செய்து கொடுத்து நம்மை அவமானம் செய்து விட்டார் என்றும், சுயம்பரம் பிராமணர்களுக்கு ஏற்பட்டதன்று அரசர்களுக்கு ஏற்பட்டது, இதனை தர்ம சாஸ்திரங்கள் முறையாக கூறுகின்றன, இச்சபையில் தகுதியுள்ள அரசன் ஒருவனும் இல்லையா? இந்த பெண் அரசன் ஒருவனை மணக்க சம்மதிக்காவிடில் இவளை நெருப்பில் போட்டுவிட்டு போய்விடுவோம். ஆயினும் அந்த பிராமணனை நாம் எவ்விதத்திலும் கொல்ல முடியாது. பிராமணர்களை கொல்வது தர்மத்திற்கு விரோதமானது என்று கூறிக்கொண்டனர். உடனே அங்கு கூடியிருந்த மன்னர்கள் அனைவரும் உத்வேகத்தோடு அர்ஜுனன் மேல் போர் தொடுக்க தயாராயினர். உடனே அர்ஜுனன் திரௌபதியை தர்மரிடம் இருக்க வைத்துவிட்டு பீமனை மட்டும் அழைத்துக் கொண்டு சென்று எதிர்த்து போரிட தயாரானார். இதனை கண்ட கூடியிருந்த அந்தணர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு பீமனையும் அர்ஜுனனையும் நெருங்கி வந்து, நீங்கள் அஞ்ச வேண்டாம், எதிரிகளுடன் நாங்கள் சண்டையிடுகிறோம் என்று கூறினார்கள். அர்ஜுனன் சிரித்துக்கொண்டே, நீங்கள் என் அருகில் நின்று வேடிக்கை பாருங்கள், நான் கூர்மையான அம்புகளின் மூலம் இவர்களை தடுத்து நிறுத்தி விடுவேன் என்று கூறினார். போருக்கு தயாரான மன்னர்கள், அந்தணன் போரிட தயாராய் வருவானாயின் அவனை போரில் கொல்லலாம் என்று கூறிக்கொண்டே போரிட வந்தனர். அப்போது கர்ணன் அர்ஜுனனை எதிர்த்து போருக்கு சென்றான். கர்ணனும் அர்ஜுனனும் மாறி மாறி அம்புகளை விட்டு போரிட்டுக் கொண்டனர். அப்போது கர்ணன், அந்தணனே, என்னுடன் போரிட இந்திரனையும் அர்ஜுனனையும் தவிர வேறு ஒருவரும் முன்வர மாட்டார்கள். ஆனால் அர்ஜுனனோ அரக்கு மாளிகையில் எரிந்து போய்விட்டான். இவ்வாறு பேசிக்கொண்டே தொடர்ந்து கர்ணனும் அர்ஜுனனும் போரிட்டுக் கொண்டிருந்தனர். அர்ஜுனன் விட்ட அம்பால் கர்ணனின் வில் முறிந்தது. அவனுடைய உடலும் காயமடைந்தது. அங்கிருந்து கர்ணன் ஓடி மறுபடியும் வில் அம்பை எடுத்து வந்தான். மீண்டும் போர் தொடங்கியது. அர்ஜுனனின் அம்புகள் மிகவும் உக்கிரமாயிருந்தன. முடிவில் அந்த அந்தணனை வெல்ல முடியாது என்று கருதி கர்ணன் தோல்வியடைந்தான். அப்போது கர்ணன் அர்ஜுனனிடம், நீ என்னையே ஜெயித்துவிட்ட காரணத்தினால் பரசுராமராக இருக்கலாம், ஒருவேளை இந்திரனாக இருக்கலாம், அல்லது விஷ்ணுவாக இருக்கலாம் என்று கூறினான். அதை கேட்ட அர்ஜுனன், கர்ணா, நான் மிகவும் வலிமையுடைய பரசுராமர் அல்லன், ஒரு சாதாரண அந்தணன். குருவின் உபதேசத்தால் பிரம்மாஸ்திரத்திலும் இந்திராஸ்திரத்திலும் தேர்ச்சி உடையவன், அவ்வளவுதான் என்று கூறினான். இது இவ்வாறு நடந்து கொண்டிருக்கும் போது சபையின் மற்றொரு பக்கத்தில் அந்தணர்களுடன் சேர்ந்து துரியோதனனையும் அவன் தம்பியரையும் யுதிஷ்டர் எதிர்த்து கொண்டிருந்தார். சற்று நேரம் பொறுத்து யுதிஷ்டருக்கும் துரியோதனனுக்கும் நேரடி போர் தொடங்கியது. முடிவில் துரியோதனன் தோல்வி அடைந்து தலைக்குப்புற கீழே விழுந்தான். துச்சாதனன் கோபத்துடனும் சகாதேவனுடனும் போரிட்டான். அவனும் தோல்வியடைந்தான். அந்தணர்களுடன் தோற்ற மற்ற அரசர்கள் அனைவரும் பிராமணர்களோடு போரிடுவது எங்களுக்கு இகழ்ச்சியே ஆகும் என்று வீராப்பு பேசிக்கொண்டு அவ்விடம் விட்டு அகன்றனர். அவர்களின் பெரும் வீரத்தை கண்ட மற்ற மன்னர்கள் பெரியோர்கள் எல்லாம் இவர்கள் உண்மையில் அந்தணர்கள் அல்லர் என்று சந்தேகித்தனர். அந்த சபையில் மிகுந்து இருந்தவர்கள் அந்தணர்கள் மேன்மையுற்றனர். பாஞ்சாலி அந்தணர்களால் அடையப்பட்டாள் என்று சொல்லிக்கொண்டே சென்றனர். பின்னர் பாண்டவர்கள் அக்கூட்டத்தை விலக்கிக் கொண்டு திரௌபதியை அழைத்துக் கொண்டு புறப்பட்டு சென்றனர்.
பின்னர் ஐவரும் திரௌபதியோடு குந்தி தேவி இருக்கும் இடம் சென்றார்கள். இனி வரக்கூடிய சுவாரஸ்யமான நிகழ்வை அடுத்து வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். இன்றைய மகாபாரதத்தின் குரு பார்வை என்ன என்பதை தற்போது பார்க்கலாம்.
உயர்த்தவாக நான் உங்கள் Aahthmeshwaran. நன்றி சுபாஷினி, ஒரு நல்ல பதிவு கொடுத்துருந்தீங்க. இந்த மகாபாரத பதிவிலிருந்து கலியுக மக்களுக்கு என்ன செய்தி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போட்டி ஒன்று நடக்குது. அந்த போட்டியில் உட்கார்ந்துருக்கிறவங்க தான் ஜாதியை சார்ந்தவங்க அப்படின்ன மாதிரி பேசுகிறாங்க. பல பேர் வந்து இந்த ஜாதிக்காரங்க கலந்துக்க கூடாது அப்படின்லாம் பேசுகிறாங்க. ஆனால் துஷ்டதுய்மனன் தெளிவாக என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி பெறவங்களுக்கு தன்னுடைய தங்கச்சியை கொடுக்கறதா சொல்கிறாங்க. ஸோ போட்டியை நடத்துகிறவங்க ஜாதி பேதம் வந்து இங்கே பார்க்கல, சரிங்களா? இதுதான் வந்து முந்தைய நிலை. இப்போ வரைக்கும் இந்த கலியுகம் வரைக்கும் இந்த நிலைமை தொடருதா அப்படின்னா இல்லை. கலியுகத்தில் போட்டியை நடத்துகிறவங்களுமே இப்போ ஜாதியை பார்க்குற ஒரு நிலைமை தான் வந்து தொடர்ந்துட்டுருக்கு. அது கண்டிப்பாக மாறணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த பதிவு குறிப்பிடுது. ஜாதி என்பது அதை அதை யார் பிடிச்சிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தானே தவிர மற்றவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறதும் இந்த பதிவு வந்து விளக்குது. ஏன்னா ஒரு சாரார் அவங்க ஜாதியை பற்றி பேசுகிறாங்க, இன்னொரு சாரார் அவங்க ஜாதியை பற்றி பேசினாலும் பொதுவாக இருக்கிறவங்க பொதுவாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத இது விளக்குது. ஜாதியை பார்க்காம தன்னுடைய நலன், தன்னுடைய மக்களின் நலனை பார்ப்பவர்கள் ஜாதி பேதம் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறத இந்த பதிவு விளக்குது நமக்கு. இதை தவிர அர்ஜுனன் வந்து அந்த வில்ல நாணயத்தை குறியையும் அடிக்கிறார். அதுக்கு முன்னாடி அவர் செய்கிற செயலை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த வில்லை அவர் தொட்டு வணங்குறார். இதுதான் வந்து தொழில் பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம். அவருடைய தொழில் என்ன அப்படின்னா அம்பு எய்துறது. ஒரு போர் வீரர்னா அம்பு அப்படிங்கிறத அவர் பயன்படுத்துகிற ஒரு பொருள். இதை நம்ம கலியுகத்து மக்கள், அதாவது இப்போ இருக்க மக்கள் முன்னாடி வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. அதாவது ஒரு கடை நடத்துகிறாங்க அப்படின்னா கடையை வந்து தொட்டு கும்பிட்டுட்டு தான் அந்த கதவையே வந்து திறப்பாங்க. அதே மாதிரி எல்லா பொருளையும் தொட்டு வணங்கி தான் வேலையை ஆரம்பிப்பாங்க. அது அவங்களுக்கு வெற்றியையும் செல்வத்தையும் தேடி கொடுத்தது. அதை மதிக்காதவங்களுக்கு அது செல்வத்தையும் கொடுக்காது, வெற்றியையும் கொடுக்காது, மன நிறைவையும் கொடுக்காது. நம்ம விஜயதசமி அப்படின்னு ஒரு விழாவை இதுக்காக தான் வந்து எடுக்கிறோம்.
அதாவது தன்னை தூக்கி விடுற ஆயுதங்களை வணங்குறது. அர்ஜுனன் போர் வீரன்கிறனால அந்த ஆயுதத்தை வணங்கி அவன் அதில் வெற்றியும் பெறான். இதுலேருந்து கலியுக மக்களுக்கு வரும் செய்தி என்ன அப்படின்னா, ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த லேப்டாப்பை திறக்கும் போது தொட்டு கும்பிட்டுட்டு வேலையை ஆரம்பிக்கலாம். வேறு எந்தெந்த தொழில் பண்ணுறீங்க, அதாவது ஒரு கட்டை வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த உளியை தொட்டு கும்பிட்டுட்டு, அதை சிலை செய்கிறவங்க உளியை தொட்டு கும்பிடலாம், கட்டை வேலை செய்கிறவங்க அது சார்ந்த பொருளை தொட்டு கும்பிட்டுட்டு அந்த வேலையை ஆரம்பிக்கலாம். அது உங்களை மேல் நோக்கி வெற்றியடைய செய்யும், செல்வத்தையும் சேர்க்கும் அப்படிங்கிறது வந்து இதில் நமக்கு தெரிய வர ஒரு விஷயம். செய்யும் தொழிலை மதிப்போம், மேன்மை பல பெருகுவோம். நன்றி, வணக்கம். புவிவாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.